தந்தையின் இறுதி சடங்கில் நடந்த மகனின் திருமணம். எங்க அப்பா முன்னாடிதான் என் கல்யாணம்னு இரண்டு வருடமாக நிச்சயித்து காத்திருந்த மகன் இன்று உயிர் நீத்த நிலைமையில் கண்ணீர் மல்க நடந்த கல்யாணம். சென்னையில பிரபல தாதாவா இருந்த நாகேந்திரன் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவரா இருந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்குல முதல் குற்றவாளியா சேர்க்கப்பட்டிருந்தாரு. உடல்நிலை சரியில்லாம சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில சென்னையில இருக்கக்கூடிய ஸ்டான்லி மருத்துவமனையில உடல்நல குறைவால் அனுமதிக்கப்பட்டு உயிர் நீத்திருக்காரு. மறைந்த நாகேந்திரன் அவர்களுக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறதாகவும், முதல் மகனுக்கு ஏற்கனவே திருமணம் முடிஞ்ச நிலையில இரண்டாவது மகனுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திருமணம் பேசி நிச்சயிக்கப்பட்ட நிலையில இரண்டாம் மகனான அஜித் சிறையில இருந்ததா சொல்லப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆம்ஸ்ட்ராங்கோட வழக்குல தன் தந்தை சிறையில அடைக்கப்பட்ட நிலையில தன் தந்தை முன்னாடி தான் தான் திருமணம் செஞ்சுப்பேன் அப்படின்னு இருந்து தந்தையோட இறுதி சடங்குல கலந்துக்க வந்திருக்காரு அஜித். அப்போ மறைந்த தன் தந்தையோட உடலுக்கு முன்னாடி அஜித் குமார் நிச்சயிக்கப்பட்ட பெண்ணான ஷக்கினாவுக்கு மாலை மாற்றி தாலி கட்டியிருக்காரு. துக்க நிகழ்ச்சியில ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்ட இந்த சம்பவம் கூடியிருந்தவங்களை இன்னும் சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. இந்த சம்பவம் அங்க பெரும் பேசுபொருளாவே மாறியிருக்கு.